ஆனால் ஞானஸ்தானம் எடுத்து பல வருடங்கள் ஆகியும் உன்னுடைய சுபாவம் உன்னை விட்டு மாறல. உன் கெட்டு போன புத்தி உன்னை விட்டு போல. உன் கோபம் உன்னை விட்டு போல. உன் எரிச்சல் உன்னை விட்டு போகல. இன்னும் உலகத்துக்கு நீ ஒரு பிரேதமா மாறல. இன்னும் எகிப்தின் பாவம் உனக்குள்ளே இருக்கிறது. ஆகவே தான் ஞானஸ்தானம் எடுத்தும் பலர் கைவிடப்படுகிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இரண்டாம் ரட்சிப்பாகிய ஞானஸ்தானத்தை நாம் எடுத்திருக்கிறோம். ஞானஸ்தானம் எடுத்த ஒரு தேவனுடைய பிள்ளை உன்னை பின்பற்றி வருகிற எல்லா பாவ பாபங்களை அந்த தண்ணீருக்குள்ளே, அந்த கடலுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் இறக்க வேண்டும். அந்த சிவந்த சமுத்திரம் தேவனுடைய ஜனங்களை பாதுகாத்தது. அவர்களை பின்தொடர்ந்து வந்த